வேட்பாளர்களின் தீவிர பிரச்சாரத்தால் r.k nagar தேர்தல் களம் விறுவிறுப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. TTV Dinakaran வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதுதான் பாஜகவின் திட்டம். இதை அறிந்து மத்திய அரசுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுக்க தொடங்கியுள்ளனர் நிர்வாகிகள் என்கின்றனர் அதிமுகவினர். r.k நகரில் ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப் பட்டியல் இன்று வெளியாகியிருக்கிறது. அதிமுக வேட்பாளர் TTV Dinakaran, திமுக வேட்பாளர் மருது கணேஷ், ஓ பன்னீர்செல்வம் அணியின் மதுசூதனன், தேமுதிக மதிவாணன், பாஜக கங்கை அமரன் உள்ளிட்டோர் பிரச்சாரத்தில் வேகம் கூட்ட தொடங்கிவிட்டனர். தேர்தலுக்கு இன்னும் 15 நாட்களே உள்ளன. தொப்பி சின்னத்தை வீதி வீதியாக கொண்டு சேர்க்கும் வேலையில் இறங்கியிருக்கிறோம். வெளி மாவட்டங்களில் இருந்து 50,000க்கும் மேற்பட்டவர்கள் குவிந்துள்ளனர். எப்படியாவது வெற்றி பெற்றாக வேண்டும் என பூத் வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து பேசி வருகிறார் Dinakaran என விவரித்தார் அதிமுகவின் வடசென்னை நிர்வாகி ஒருவர். எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டிருப்பதை மூத்த நிர்வாகிகள் கவலையோடு பார்க்கின்றனர். r.k nagar பிரச்சாரத்திலும் ஜெயலலிதா பெயரையே மையப்படுத்தியே பேசி வருகிறார் Dinakaran. இதை மன்னார்குடி உறவுகள் ரசிக்கவில்லை. தினகரனுக்கு எதிராக கடும் கொந்தளிப்பில் உள்ளனர். நேற்று முன்தினம் சசிகலா குடும்பத்தின் மூத்தவர் பேசும்போது, சசிகலா என்ற ஒருவர் இல்லாவிட்டால் அவரால் கட்சிக்குள் வந்திருக்க முடியுமா? பொதுச் செயலாளர் இல்லாவிட்டால் துணை பொதுச் செயலாளர் பதவி எங்கிருந்து வந்திருக்கும்? இறந்து போன தலைவரா கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்? தேர்தல் ஆணையத்தில் பொதுச் செயலாளர் பதவிக்கு அங்கீகாரம் கிடைத்தால்தான் துணை பொதுச் செயலாளர் பதவியில் தினகரனால் நீடிக்க முடியும். சசிகலா பெயரையே பயன்படுத்தாமல் இருப்பது எப்படி சரியாகும் என கோபத்தை காட்டினார். இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்து வருகிறார் Dinakaran. 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என நம்பிக்கையோடு இருந்தார் Dinakaran. தொப்பி சின்னம் கிடைத்த பிறகு வெற்றி பெற்றால் போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார் என்றார் விரிவாக. r.k nagar தேர்தலில் Dinakaran வெற்றி பெற்றால் தங்களுக்கான அவமானம் என பாஜக நிர்வாகிகள் பார்க்கின்றனர். அதற்கேற்ப சினிமா பாடலாசிரியரான கங்கை அமரனை வேட்பாளராக கொண்டு வந்தார்கள். தொகுதி முழுக்க நிறைந்திருக்கும் அட்டவணை பிரிவு மக்களை குறிவைத்தே வேட்பாளரை நிறுத்தியது பாஜக. தேர்தல் களத்தில் நேரடியான மோதல் எழுந்ததை அடுத்து டிவியிலேயும் நமது எம்ஜிஆரிலும் பாஜக எதிர்ப்பு பிரச்சாரத்தை வேகப்படுத்துங்கள் என உத்தரவிட்டுள்ளார் Dinakaran. அதிமுகவுக்கு எதிராக பாஜக தொண்டர்கள் கொந்தளிக்கிறார்கள் என பாஜக நிர்வாகிகள் பேசினால் கொந்தளிப்பை காட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையா என சீண்டும் அளவிற்கு ஆளும் கட்சி ஊடகங்களில் கிண்டல் அடிக்கின்றனர். பாஜகவின் திட்டப்படிதான் பன்னீர்செல்வம் இயங்கி வருகிறார். வயதான காலத்தில் பிரச்சாரம் செய்வதற்கு கூட மதுசூதனனால் முடியவில்லை. இரட்டை இலையை முடக்கி அம்மா உருவாக்கிய கட்சியை அழிப்பதுதான் பன்னீர்செல்வத்தின் முக்கிய பணி. இதை முறியடித்து இரட்டை இலையை மீட்க வேண்டும் என பேசி வருகின்றனர் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர்கள். சினிமா நடிகர்கள் முதற்கொண்டு அனைத்து ஆயுதங்களையும் களத்தில் பிரயோகிக்க இருக்கிறார் Dinakaran. வாக்கு எண்ணிக்கை நாளில் தினகரனின் பலம் தெரிய வரும் என்கிறார் அதிமுக தலைமை கழக நிர்வாகி ஒருவர். தேர்தலில் பணத்தை வாரி இறைத்தால் 10% ஓட்டுகள் மட்டுமே கூடுதலாக கிடைக்கும். அதிமுகவின் அடிப்படை வாக்குகள் எதுவும் தினகரனுக்கு கிடைக்கப் போவதில்லை. பணத்தையும் அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு அடிப்படை வாக்குகளை வாங்க முடியாது.
தொகுதியில் உள்ள பெரும்பாலான மக்கள் ஜெயலலிதா மீது மிகுந்த பாசத்தில் இருக்கிறார்கள். அட்டவணை சமூகம் உள்பட உழைக்கும் மக்களின் பெரும் பகுதியினர் சசிகலாவுக்கு எதிரான மனநிலையில் உள்ளனர். இவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் சசிகலா பெயரை தொகுதிக்குள் முன்வைக்காமல் இருந்தாலே போதும் என அதிமுக நிர்வாகிகள் நினைக்கின்றனர். அதற்கேற்ப பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தினாலும் கள நிலவரம் டிடிவிக்கு சாதகமாக இல்லை என மாநில உளவுத்துறை அதிகாரிகள் அறிக்கை தயாரித்துள்ளனர். இதை அறிந்து ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தையும் களத்தில் இறக்கிவிட திட்டமிட்டிருக்கிறார் Dinakaran. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உள்பட அனைத்து அமைச்சர்களும் பிரச்சாரத்துக்கு வர உள்ளனர். இவர்களை எல்லாம் தாண்டி ஜெயலலிதா உருவாக்கிய அடிப்படை வாக்குகள் தினகரனுக்கு வருமா என்பது சந்தேகம்தான் என்கின்றனர் அரசியல் ஆய்வாளர்கள். தொப்பி சின்னத்தில் களம் இறங்கியிருக்கிறார் TTV Dinakaran. அதே r.k நகரில் ஹெல்மெட் சின்னத்தை பெறும் சுயேட்சை வேட்பாளர் எம்ஜிஆர் படத்தில் அவருடைய தலைக்கு ஹெல்மெட் மாட்டிவிடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகப் போகிறது? தொப்பிக்கும் ஹெல்மெட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கப் போகிறது? டிடிவியை எதிர்கொள்ள இது போன்ற பல வியூகங்களை வைத்திருக்கிறோம் என்கின்றனர் பாஜகவினர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.